என் தங்கப்பிள்ளையே, இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்தியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்களை யார் என்று நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற விஷயம் நாம் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் பெரிதாக நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நன்மையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயம் மிக பெரியதாக இருப்பதனால் அதை உனக்கு தாமதமாக கொடுத்து உன்னிடத்திலிருந்து மிக பெரிய சந்தோஷத்தை பார்க்க துடிக்கின்றது. என் குழந்தையே, அதனால் எந்த ஒரு விஷயமும் தாமதத்தை கொடுக்கும் பொழுது அதற்காக வருத்தப்பட்டு நிற்காதே. எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உனக்கு சரியானதொரு வெற்றியை கொடுக்கும் என்றால் அதனை நீ பொறுத்திருந்து பெறுவதில் எந்த தவறும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய வெற்றியை கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் இருந்துவிட்டு போகட்டும். நடப்பதையெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக ஏற்றுக்கொண்டு நீயும் உன்னுடைய சரியான பாதையில் பயணித்து கொண்டிரு. நிச்சயமாக உன்னை கை தூக்கிவிட உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சில நேரங்களில் பதற்றம் வரலாம், நேரம் குறைவாக இருக்கிறதே என்ற மனக்குழப்பம் வரலாம், நாம் எப்படி இந்த லட்சியத்தை அடையப் போகிறோமோ என்ற பயம் வரலாம். உன்னுடைய ஓட்டங்கள் கால்களை தடுமாறச் செய்யலாம். நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தடுமாறி விழலாம். இதற்கெல்லாம் காரணம் உனக்குள் இருக்கின்ற அந்த பதற்றம் தானே. இதற்கெல்லாம் காரணம் உனக்குள் இருக்கின்ற அந்த கஷ்டங்கள் தானே. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளை செய்துவிட யாருக்கும் இங்கு கஷ்டமாக இருக்காது. எத்தனை பேர் வந்தாலும் உனக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்யாமல் உன்னை விட்டு எங்கும் சென்று விட மாட்டார்கள். நீ நினைத்ததையெல்லாம் துணிந்து செயல்படுத்த உன்னால் முடியும் என்றால் நிச்சயமாக வெற்றியையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வெற்றி உனக்கானதாக முழுமையாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேலும் நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்பட போவது கிடையாது. ஏனென்றால் நீ ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய கால்கள் தடுமாறுகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னுடைய மன வலிமை உனக்கு கை கொடுக்கும். உன்னால் முடியும், இந்த ஓட்டம் இத்தோடு நின்றுவிட்டால் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்ற எண்ணம் உனக்குள் வரும் பொழுது நிச்சயமாக உன்னால் ஓட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதுவெல்லாம் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒரு விதமான கஷ்டத்தின் ஒரு பக்கம். இந்த சோதனைகளை கடந்து வந்தால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எதிலுமே உனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர்களை எல்லாம் கண்டுகொள்வதனால்தான் உனக்கு பிரச்சனைகள் மேலும் மேலும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது உன் முன்னால் மற்றவர்களை தூக்கி வைத்தும் உன்னை தாழ்த்தியும் நடத்தினார்களோ அங்கேயே அந்த உறவு முறிந்து விட்டது. இதன் பிறகு அதனை ஒட்ட வைக்கவோ அல்லது அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கவோ நீ ஒருபோதும் நினைத்து கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இதுவாக உன் வாழ்க்கை மாறுமோ என்ற எண்ணமோ பயமோ உனக்கு ஒருபோதும் வேண்டாம். என்னவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த தருணம் உனக்கான நேரம். எவ்வளவு துரோகங்களை உனக்கு இவர்கள் செய்தாலும், எவ்வளவு கஷ்டங்களை உனக்கு கொடுக்க இவர்கள் எண்ணினாலும் அதுவெல்லாம் அவர்களுக்குத்தான் எதிராக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு சாதகமான பல விஷயங்களை நீ காண வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த நன்மைகளை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்திய அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்த பாடம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது. கொடுத்தவனுக்கு தண்டனையும் பெற்ற உனக்கு சந்தோஷத்தையும் நான் கொடுக்க போகின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா இதையெல்லாம் பல காலமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்த பாடில்லையே என்று கேட்கின்ற என் குழந்தை, அனைத்தும் நடக்கும் உன் வாழ்க்கையில், இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் என்பதனை நான் உனக்கு சொன்ன அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து என்னை நம்பி என்னை தேடி வருகின்ற என் குழந்தை, இப்பொழுதும் உன் நம்பிக்கையை நீ விட்டு விடாதே.
எல்லா நேரங்களிலும் உனக்கு மனதிற்கு வேதனைகளை கொடுக்கும்படி சில விஷயங்கள் நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் உன்னுடைய மனதை நீ தயாராக வைத்துக்கொள். அந்த இடத்தில் உன்னுடைய மனதை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்திக்கொள். மற்றவர்கள் பார்த்து சிரிக்கும்படி நாம் வாழ வேண்டியது அல்ல வாழ்க்கை. மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படி நாம் வாழ வேண்டும். உன்னை பார்த்து யாரும் இவரைப் போல வாழக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்தால் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்கிறது என்றால் உடனே அதே கஷ்டத்தை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்களே தவிர ஒருபோதும் தான் அனுபவிக்கின்ற கஷ்டங்களை வேறு யாரும் அனுபவிக்க கூடாது என்று நினைப்பதில்லை. நாம் தான் இத்தனை கஷ்டங்களை தூக்கி சுமக்கிறோம், இவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று ஒருபோதும் எண்ணி விடுவது கிடையாது. இது போன்ற சிந்தனைகள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்கிறாய் என்றால் நிச்சயமாக போராட்டம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கத்தானே செய்யும். அப்பொழுது அதையும் மீறி நீ வாழத்தான் வேண்டும். அதையும் மீறி இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி என்னாலும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்காக கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரம் அல்லவா? நான் ஒவ்வொரு நாளும் உன் விடியலை புதிதாக்கி உனக்கானதாக மாற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ விரும்பியது எல்லாமும் உன் கைகளில் கிடைக்க நீ எப்பொழுதுமே உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னை வந்து சேர நீ எப்பொழுதும் உன்னை சரியான மனநிலையில் வைத்திருக்க வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது போல இனியும் உனக்கு நல்லது நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை தாண்டிய ஒரு வெற்றியை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நிலையை தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை நீ பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமான நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். சந்தோஷமான நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். இது சந்தோஷமான நேரங்களுக்கானது மட்டுமல்ல, இதைவிட கடினமான நேரங்கள்தான் உன்னை அடுத்த நிலையை நோக்கி ஓடச் சொல்லும். கடினமான சூழ்நிலைகள் தான் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்கச் சொல்லும். அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ உனக்கான வெற்றியை அடைய எப்பொழுதும் முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்றவை எல்லாமும் துன்பமே கிடையாது. ஏனென்றால் நூற்றில் ஒரு பகுதியைத்தான் உனக்கு நான் கொடுக்கின்றேனே தவிர மீதமிருக்கின்ற தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதத்தை உன் அம்மா நான் தான் எடுத்துக்கொள்கிறேன். மொத்தத்தையும் உனக்கு கொடுத்து விட்டால் ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நீ ஓடிவிடுவாய். இதுவெல்லாமும் உன்னை பக்குவப்படுத்தி அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கின்ற நிலையில் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் சற்றும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. உனக்காக யாருமே இல்லை என்று ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. நாளைய விடியலில் உனக்கான உதவிகளோடு உன்னை தேடி வருகின்றவர்கள் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க வருகின்றார்கள். யாரென்று உனக்கு உன் அம்மா இப்பொழுது சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, பொதுவாகவே நீ தெய்வத்தின் மீது கொண்ட அன்பும் நம்பிக்கையும் உன்னை இந்த நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது என்பதனை நீ தெளிவாக நம்புகிறாயல்லவா? அப்படியானால் சமீபமாக நீ யாரையெல்லாம் வணங்கினாய், யாரையெல்லாம் மனதார கையெடுத்து கும்பிட்டு வணங்கினாய் என்று சற்று சிந்தித்துப்பார். யாருடைய பாதத்தில் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ சமர்ப்பித்தாய், யாரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒப்படைத்தாய், எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ மனதார வேண்டுதல் வைத்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். அவர்கள்தான் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். நான் குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். இன்று சஷ்டியினுடைய நாள் என்பதனால் கந்தனை வணங்கி இருக்கின்றாய். நேற்று பஞ்சமி நாள் என்பதனால் பஞ்சமி நாயகியான என்னை வணங்கி இருக்கின்றாய். நேற்றைய முந்தைய தினமானது சதுர்த்தி நாள் என்பதனால் அந்த விநாயக பெருமானை, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகரை நீ வணங்கி இருக்கின்றாய். இப்படி இந்த மூன்று பேரையும் நீ தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் வணங்கி இருக்கின்றாய். ஒருவேளை இந்த மூன்று பேரிடமும் அல்லது இந்த மூன்று பேரில் யாராவது ஒருவரை நீ முழுமனதார நம்பி உன்னுடைய வேண்டுதலை வைத்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போவது விநாயக பெருமானோ அல்லது சஷ்டியின் நாயகனான கந்தனோ அல்லது பஞ்சமி நாயகியான இந்த வராகியோ உன்னை தேடி வருவது நிச்சயம். இந்த மூன்றில் யார் உன்னை தேடி வர வேண்டும் என்பதனை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். இல்லை, நான் மூன்று பேரிடமும் ஒன்று போலத்தான் வேண்டுதல் வைத்தேன், எனக்கு மூன்று பேரின் உதவியும் கிடைக்க வேண்டும் என்று நீ சொல்வாயானால் மனதார இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக அவர்களை நீ வணங்கிவிட்டு உறங்கச் செல். மூன்று பேரின் நாமத்தையும் சொல்லிவிட்டு உறங்கச் செல்.
ஓம் கங் கணபதையே என்று நீ கணபதியை நினைத்தும், வஜ்ரகோஷம் என்று இந்த வராகி என்னை நினைத்தும், ஓம் சரவணபவ என்று கந்த பெருமானை நினைத்தும் நீ சொல்லிவிட்டு உறங்கச் செல். விடியும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் இந்த மூன்று பேரும் சேர்ந்து வந்து கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டியது உன் விதியாகும் பொழுது இனி யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களை நீ கிடைக்க பெற்று விட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்களாகவே அது இருக்கும். இனி என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அற்புதங்களாகவே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக எந்த நிலையிலும் உன்னை பக்குவப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்தும் பொழுது இதற்கெல்லாம் நீ நிச்சயமாக ஒட்டு மொத்தமாக உனக்கான வெற்றியை தேடி நீ எடுத்து வைத்த முதல் படி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் நம்மை வீழ்த்த நினைத்தாலும் அங்கே அவர்களுக்குத்தான் கஷ்டங்கள் வரும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் சொன்ன விஷயம் உனக்கு ஏற்கனவே கேட்டது போல இருக்கிறது என்றால் இன்னமும் நீ நினைத்த ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கவில்லை என்ற அர்த்தம். இனிமேலாவது அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நான் உறுதிப்படுத்துகிறேன் என்ற அர்த்தம். மனநிறைவோடும் மன சந்தோஷத்தோடும் இருக்கின்ற உன்னை நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைப்பேன். எது கிடைத்தாலும் அது போதும் என்று நினைக்கின்ற பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் தான் ஆசைப்பட்டதை கொடுத்து விடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிமிடம் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உனக்கான மகிழ்ச்சி அடங்கி இருக்கிறது. அதனை தவறாமல் பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.